வெள்ளத்தில் தத்தளிக்கும் புதுச்சேரி கிராமங்கள், பரிதாப நிலையில் புதுச்சேரி. புதுச்சேரியை ஃபெங்கல் புயல் தாக்கி கோரத்தாண்டவம் ஆடியது. சூறைக்காற்றுடன் வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் கனமழை பெய்ததால் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் உள்ள சாலைகள், வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. மறுநாள் மழை பெய்யாததால் தேங்கிய நீர் நகர பகுதியில் வடிய தொடங்கியிருக்கிறது. நேற்று முதல் நகர பகுதிகளில் இயல்பு வாழ்க்கையை திரும்ப தொடங்கியிருந்தாலும் இன்னும் பல இடங்களில் நீர் தேங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் கிராம பகுதிகளில் வயல்வெளி வீடுகளில் புகுந்த மழைநீர் வெளியேறவில்லை. இதை வெளியேற்றும் பணி தற்போது நடந்து வருகிறது. இதனிடையே புயல் புதுச்சேரியை கடந்து தமிழகத்தின் அண்டை மாவட்டங்களில் நுழைந்தது. செல்லும் இடமெல்லாம் ஐம்பது சென்டிமீட்டர் மழையை கொட்டியபடி சென்றது. இதனால் தமிழகத்தில் உள்ள வீடூர், சாத்தனூர் அணைகளும் நிரம்பியது. இந்த அணைகளை தற்போது திறந்திருக்கிறார்கள். இரண்டு அணைகளில் இருந்தும் பல ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. வீடூர் அணை வெள்ளம் புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றின் வழியாகவும், சாத்தனூர் அணை வெள்ளம் புதுச்சேரி தென்பெண்ணை ஆற்று வழியாகவும் கடலில் கலக்கும். திடீரென இரண்டு அணைகளிலும் பல ஆயிரம் கன அடி நீரை திறந்து விட்டதால் ஆற்றின் இருபுறமும் உள்ள கரையோர கிராமங்களில் நீர் புகுந்திருக்கிறது. தென்பெண்ணை ஆற்றின் வெள்ளத்தால் புதுச்சேரி கடலூர் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் தண்ணீரில் மூழ்கி தத்தளித்து வருகிறது. மழை நின்றாலும் அணை திறப்பால் புதுச்சேரி கிராம மக்கள் வெள்ளத்தில் சிக்கி தத்தளித்து வருகிறார்கள். தென்பெண்ணையாற்று வெள்ளத்தால் புதுச்சேரியின் பாகூர், இருளசந்தை, குருவிநத்தம், சோரியாங்குப்பம், கொமந்தன்காடு, ஆராய்ச்சி குப்பம் கிராமங்களை சேர்ந்த ஐந்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வீடுகளை விட்டு வெளியேறி முகாம், உறவினர் வீடுகளில் தஞ்ச புகுந்திருக்கிறார்கள். பலர் பள்ளிகளிலும் மசூதிகள் போன்றவற்றில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தீயணைப்பு வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்பு படை, போலீசார், இளைஞர்கள் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்டு பாதுகாப்பாக தங்க வைத்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி இந்த மீட்பு பணிகளை செந்தில்குமார் எம்எல்ஏ பார்வையிட்டு அங்குள்ள மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி வருகிறார். பாகூர் ஏரிக்கு அதிக நீர் வருவதால் உடையும் அபாயம் நிலவுகிறது. புதுச்சேரி கடலூர் சாலையில் கங்கனாங்குப்பத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு நாகை புறவழிச்சாலை வழியாக திருப்பிவிடப்படுகிறது. பாகூர் பகுதி வெள்ள பாதிப்புகளை கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், கலெக்டர் குலோத்துங்கன் ஆகியோர் தனித்தனியே ஆய்வு செய்து மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். சங்கராபரணி ஆற்றின் வெள்ளப்பெருக்கால் மணலிப்பட்டு, கூனிச்சம்பட்டு கிராமங்களுக்கு இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கூர் திருவக்கரை செல்லும் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சங்கராபரணி ஆற்றின் கரையோரம் அமைக்கப்பட்டிருந்த மூன்று கோழிப்பனைகள் நீரில் மூழ்கியது. சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கோழிகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது. அணைகள் திறப்பு குறித்து புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்பு தென்பெண்ணை ஆற்றில் இரண்டு லட்சம் கன அடி நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஆறாயிரம் கன அடி நீர் திறந்தாலும் மேலும் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் கன அடி தண்ணீர் என மொத்தமாக வினாடிக்கு இரண்டு லட்சம் கன அடி தண்ணீர் பெண்ணையாற்றில் வந்து வருகிறது. மொத்தமாக வினாடிக்கு இரண்டு லட்சம் கன அடி தண்ணீர் பெண்ணையாற்றில் வருகிறது. இதனால் புதுச்சேரி கிராமப்புற பகுதியான கொமந்தன்மேடு, பெரிய ஆராய்ச்சி குப்பம், மணமேடு, கரையாம்புத்தூர், கடுவனூர், பாகூர், பரிக்கல்பட்டு, சோரியாங்குப்பம், குருவிநத்தகம் ஆகிய பகுதியில் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது.
இக்கிராமங்களில் தாழ்வான பகுதியில் உள்ள மக்களை அரசுக்கு சொந்தமான கட்டிடங்களில் பாதுகாப்பாக தங்க வைத்திருக்கிறார்கள். இந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் தற்போது மழை குறைந்திருப்பதால் ஆற்றில் செல்லும் தண்ணீர் குறைய வாய்ப்பிருக்கிறது. இவ்வாறு தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஃபெஞ்சல் புயல் முன்னெச்சரிக்கையாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் புதுச்சேரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மூன்றாம் தேதி பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல இயங்கும் என கல்வித்துறை அமைச்சகம் நேற்று அறிவித்திருந்தது. பின்னர் முதலமைச்சருடன் அவர் தீவிர ஆலோசனை நடத்தினார். வீடூர், சாத்தனூர் அணைகள் திறப்பால் கிராமப்புற பகுதியில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக காணப்படுவதால் பாதுகாப்பு கருதி புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்றும் விடுமுறை அளிக்கப்படுவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்ட கிராமங்களில் சூழ்ந்த மழை வெள்ளத்தால் மக்கள் பெரும் அவஸ்தையை சந்தித்து வருகிறார்கள். அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து இவர்களை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவார்கள் என காத்திருக்கிறார்கள்.